Hello guys, welcome to DHRONA ACADEMY. நம்ம இன்னைக்கு இந்த லைவ் டெஸ்ட்ல என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, இந்தியாவின் காலநிலை மற்றும் இயற்கை தாவரங்கள் அப்படின்ற ஒரு லெசன் இருந்து கொஸ்டின்ஸ் பார்க்க போறோம். கொஸ்டின்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்றேங்க. கேள்விகள் எப்படி வேணுமா இருக்கலாம். சார் இது ரொம்ப ஈஸியான கேள்வி, சார் இது ரொம்ப கஷ்டமான கேள்வி. அதை தாண்டி ஒரு விஷயம், பார்ட்டிசிபேட் பண்றீங்க பார்த்தீங்களா, திருப்பியும் நான் உங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு பிக் அப்ளாஸ் கொடுத்துடலாங்க. சரிங்களா? உண்மையாவே சொல்றேன், நல்லா பண்ணிட்டு இருக்கீங்க லைவ் டெஸ்ட். இதனுடைய ரிசல்ட் உங்களுக்கு எப்போ தெரியும்னு பார்த்தீங்கன்னா, டிஎன்பிஎஸ்சி ரிசல்ட்ல உங்களுக்கு மார்க் ஸ்கோர் பண்ற போதோ வேலை வாங்கும் போதோ ஓகே நம்ம இந்த ஒரு விஷயம்லாம் பண்ணோம், நம்ம பாஸ் பண்ணோம்னு சொல்லிட்டு உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். ஆரம்பிச்சிடலாமா? கேள்விகள் நான் இப்பவும் சொல்றேன், ஈஸியாகவும் இருக்கலாம், கஷ்டமாகவும் இருக்கலாம், மாடரேட்டாகவும் இருக்கலாம். பார்க்கலாம் உங்களுடைய ஆன்சர்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எல்லா கொஸ்டின்ஸ்க்கும் நான் இந்த கம்மியாக தான் டைம் தர போறேன். அந்த கம்மியான டைம்ல எத்தனை பேர் கிளியர் பண்றீங்க, கிராக் பண்றீங்கன்றதை பார்த்துடலாம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாமா? கேள்வி எண் ஒன்று, இந்தியாவில் சூரியனின் செங்குத்தான கதிர்கள் எந்த மாத பகுதியில் விழுகிறது? எந்த மாதத்தில் பா அந்த ஒரு பகுதியில் விழும்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் அப்போ நம்ம நான் அந்த படம் போட்டு சொல்லியிருப்பேன், ஒரு கடகரேகையில விழும், அப்போ எந்த மாதம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா ஞாபகம் இருக்குங்களா? அவ்வளோதாங்க. சூப்பருங்க, குட்ங்க குட்ங்க. ஆன்சர் சி, ஜூன் மாதத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா செங்குத்து கதிர்கள் அது நேரம் விழுகிறது. அப்போதான் நமக்கு என்ன ஆகுது, கோடை காலமானது ஆரம்பிக்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம சொல்லியிருந்தோம். குட். செகண்ட் கொஸ்டின், அயனமண்டல இலையுதிர் காடுகள் காணப்படும் இடங்களில் தவறானதுன்னு சொல்லிட்டு கேட்டிருக்கேன். இப்போ இந்த இடத்துல காடுகள் அதனுடைய இடங்கள் சொன்னேன். எலிமினேஷன் மெத்தடை பயன்படுத்துங்க பார்க்கலாம், ஈஸியாக தூக்கிடலாம். ஒன்று இல்லைங்க, அது இல்லைங்க, அது இல்லைங்க. Good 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 good. Really alpine காடுகள் தான் எங்க இருக்கும்? ஜம்மு காஷ்மீர்ல இருக்கும். இதத்துல இலையுதிர் காடுகள் அங்கே இருக்காது. அப்போ ஜம்மு காஷ்மீர் மட்டும் நீங்க போட்டிருந்தாலே என்ன பண்ணிடலாம், தவறானது செலக்ட் பண்ணிட்டு இருக்கலாம். குட். நெக்ஸ்ட், ரொம்ப ஈஸியான கேள்வி. ஆண்டு சராசரி மழைப்பொழிவு டேஷாக குறிப்பிட்ட அளவு குறைவாக உள்ள பகுதிகளில் பாலைவனம் மற்றும் அரை பாலைவனமாக தாவரங்கள் காணப்படுகிறதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கேன். அப்போ எத்தனை சென்டிமீட்டருக்கு குறைவாக இருக்கணும் அந்த மழைப்பொழிவு? கேள்வி எப்படியும் புரிஞ்சுக்கலாமா? பாலைவனம் மற்றும் அரை பாலைவன பகுதிகளில் எவ்வளவு சென்டிமீட்டர் மழை பதிவாகிறது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க என்ன பண்ணிடலாம், இதுக்கு ஆன்சர் பண்ணிடலாமா பாருங்க, பண்ணுங்க பார்க்கலாம். குட் குட் சொல்லலாமா? சொல்லாமே, தப்பு இல்லையே, நல்லா பண்றீங்க உண்மையிலே. ஐம்பது சென்டிமீட்டருக்கும் குறைவாக உள்ள பகுதிகள்னு சொல்றோம். அடுத்தது நான்காவது கேள்வி, காடுகள் நறுமண திரவியங்கள், வார்னிஷ், சந்தனம், எண்ணெய் மற்றும் அந்த வாசனை திரவியங்கள்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அது எல்லாமே அழிக்கின்றன. அந்த காடுகள் எந்த காடுகள்? ஐயா நீங்க காடுகள்ல எல்லாமே தான் கிடைக்குது, ஆனா இது குறிப்பிட்ட மட்டும் தருது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கேன்.
கமான் கமான் ஸ்பீடா. அவ்வளோதாங்க, குட்ங்க. அயன மண்டல இலையுதிர் காடுகள் தான் இது எல்லாமே தருகிறதுன்னு சொல்லிட்டு சொல்கிறோம். குட். அடுத்தது தவறான இணையை தேர்வு செய்க. சார் நான் அந்த பருவமழை நடத்தும் போது, குளிர்காலம் நடத்தும் போது ஈஸியாக நமக்கு வச்சுக்கிற மெத்தடு சொல்லி கொடுத்தா ஒரு டயக்ராமும் போட்டு கொடுத்துருப்பேன். கண்டுபிடிக்க போகலாம். தவறான இணை. நல்லது நல்லது நல்லது. ஆப்ஷன் டி வடகிழக்கு பருவக்காற்று எப்போங்க ஸ்டார்ட் ஆகுது நமக்கு? அக்டோபர் மாதம் ஸ்டார்ட் ஆகுது. அக்டோபர் இருபத்தி ஆறு பர்டிகுலராக சொல்லணும்னு ஆரம்பிச்சால ஓகேங்களா? அப்போ எக்ஸாம் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல ஞாபகம் வச்சுங்க, அக்டோபர் மாதம் நமக்கு வடகிழக்கு பருவக்காற்று ஸ்டார்ட் ஆகுது. வடகிழக்கு பருவக்காற்றுனால் தான் தமிழகத்துக்கு அதிக மழைப்பொழிவு தருகிறதுன்னு சொல்லிட்டு நம்ம சொல்லியிருக்கோம், மறந்துடக்கூடாது. இந்தியாவில் ஒட்டுமொத்த மழைப்பொழிவில் எத்தனை சதவீத மழைப்பொழிவானது தென்மேற்கு பருவக்காற்றில் காலத்தில் கிடைக்கிறது? ஏன்னா அந்த கேள்வி பார்க்குறப்பலாம் எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் சொல்லுவாங்க, ஐயா நம்ம என்ன சொல்வோம் அப்படின்னு சொல்லிட்டு. காட் காட் அப்படியே கண்ணை மூடி மாதிரி லட்டு மாதிரி அடிக்கிறீங்க சில கொஷின்ஸ்லாம். அவ்வளோதாங்க, அற்புதம் அற்புதம். சரிங்க, இன்னைக்கு குட்டி கதை டாபிக் ஒன்று சொல்லிட்டா இன்னைக்கு இப்போவே சார் அதிர்ஷ்டம்ங்க. இன்னைக்கு குட்டி கதை டாபிக் அதிர்ஷ்டத்தை பற்றி சொல்கிறேன் உங்களுக்கு எப்படி வரணும்ன்ட்டு. இது மட்டும்தான் சார் இல்லையா அப்படின்றீங்களா? இருக்குங்க உங்களுக்கு. குட்ங்க, எழுபத்தஞ்சு சூப்பர். அனைவருக்கும் ஒரு பிக் அப்ளாஸ். அடுத்தது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், டெல்டா பகுதிகளில் கவனிச்சுங்க, டெல்டா பகுதிகளில் உலகில் மிகப்பெரிய சதுப்பு நில காடுகள் உள்ளது. அது முக்கியமாக எந்த உலகின் மிகப்பெரிய டெல்டா சதுப்பு நில காடுகள் உள்ள பகுதி எதுன்னு சொல்லிட்டு கேட்டிருக்கேன். மகாநதி, கங்கா, கங்கை, கோதாவரி. ஆனால் ஆப்ஷன்ல அன்னட சைடில் இருக்கிறதுன்னு யோசிக்கணும் இல்லை நீங்கள். கங்கை கூட good good good. Option B கங்கையும் பிரம்மபுத்திராவும் தான் மிகப்பெரிய டெல்டாவை உருவா உருவாக்கிறதுன்னு சொல்லிட்டு சொன்னோமா? அது ஒரு இம்பார்ட்டன்ட் போட சொன்னோன்னா அவ்வளோதாங்க. அடுத்தது எட்டாவது கேள்வி, இந்திய அரசாங்கம் உயிர்கோள பெட்டகங்களை ஏற்படுத்தியுள்ளது. எத்தனை உயிர்கோள பெட்டகங்களை உருவாக்கி ஏற்படுத்தியுள்ளதுன்னு சொல்லிட்டு கேட்டிருக்கேன். இது ரொம்ப ஈஸியான கேள்விதான். பட் உங்களுக்குலாம் இதெல்லாம் எப்படி சொல்றது சார், நான் இதெல்லாம் ஜஸ்ட் லைக் தட்ல போட்டு போறேன்னு சொல்லிட்டு போட்டு போட்டுட்டு இருக்கீங்க. எனக்கு தெரியும், இதை போடுறீங்களே ஆன்சர் தெரியலீங்களா? இல்லைங்க இல்லைங்க. குட். பதினெட்டு உயிர்கோள பெட்டகங்கள், பதினெட்டு உயிர்கோள பெட்டகங்கள் நான் எங்கெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு நான் என்ன சொன்னேன், டயக்ராம்லேயே சொல்லியிருக்கேன். அதை நீங்கள் பார்த்தா ஈஸியாக பிடிச்சிட்டு இருக்கலாம். அடுத்தது ஒன்பதாவது, சதுப்பு நில காடுகள் மற்றும் டெல்டா காடுகளான டெல்டா காடுகள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சரி, இதெல்லாம் அடிப்படையில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய கொஷின்ஸுங்க.
Good good good. ஓதக்காடுகள் என அழைக்கப்படுது. சதுப்பு நில காடுகள் என்ன காடுகள் என அழைக்கப்படுகிறது? ஓதக்காடுகள் என அழைக்கப்படுகிறது. சதுப்பு நில நாள்னு சொல்லிட்டு ஒரு நாள் சொல்லுவோம், ஞாபகம் இருக்குங்களா? கரண்ட் அஃபேர்ஸ்ல ஞாபகம் இருக்குங்களா? பிப்ரவரி இரண்டு என்ன சொல்றோம்? ஈர நாள், தஸ்மி சதுப்பு நில நாள்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அடுத்து மேற்கத்திய இடையூறுகளால் மழை பெறும் பகுதி எதுன்னு சொல்லிட்டு கேட்குறேங்க. ஏதோ ஒரு பகுதி மழை மேற்கத்திய இடையூறுகளால் மழை பெறுகிறது. இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் அண்டு ரொம்ப ரொம்ப தெரிஞ்சுக்க வேண்டிய கொஸ்டின்ஸ். குட். ஆப்ஷன் பஞ்சாப் தாங்க. பஞ்சாப்ல தான் மேற்கத்திய இடையூறுகளால் மழை பெறுகிறதுன்னு சொல்லிட்டு சொல்றோம். அடுத்தது பதினோராவது கேள்வி, உலகளாவிய காலநிலையை காலநிலை நிகழ்வான எல்னினோ எந்த காலநிலையத்தில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிறதுன்னு சொல்லிட்டு கேட்டிருக்கேன். ஏதோ ஒரு கால காலத்தில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. வடகிழக்கு பருவக்காற்றா, தென்மேற்கு பருவக்காற்றா, கோடை காலமா, குளிர்காலமா? டைம் தரேன் ஃபைவ் செகண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் அண்ட் ரொம்ப டஃப்பான கொஸ்டின் சொல்லலாம். பலமுறை கேட்கப்பட்ட கேள்விகளில் ஒன்று. அவ்வளோதாங்க. குட்ங்க குட்ங்க குட்ங்க. தென்மேற்கு பருவக்காற்றின் மூலமாக தான் எல்னினோ மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிறதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பேனா, ஞாபகம் இருக்குங்களா? அதுதான் தென்மேற்கு பருவக்காற்று. அடுத்தது பன்னிரெண்டாவது கேள்வி, ஓதக்காடுகள் இதனை சுற்றி காணப்படவில்லை. ஏன் ரொம்ப ரொம்ப ஈஸிங்க, டக்குன்னு போடுங்க பார்க்கலாம். ஓதக்காடுகள் இருக்குன்னா அங்கே என்ன இருக்கணும்? அலைகள், கடல் அலைகள் இருக்கணும். அப்போ ஒரு இடத்துல எக்ஸ் கடல் அலைகளே கிடையாது, அவ்வளோதாங்க. சார் ஏன் சார் இவ்வளோ ஈஸியான கொஷின்ஸ்லாம் வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, இவ்வளோ ஈஸியான கொஷின்ஸ் டிஎன்பிஎஸ்சியில் இருக்குது. பட் ஆனால் இதில் எலிமினேஷன் மெத்தட் சொல்லி தரேன். உங்களுக்கு தெரிஞ்ச உடனே தெரிஞ்சிடும், பட் இந்த இடத்துல இருக்குன்றது தெரியணும்ல, அதுதான் இதுக்கான கொஷின் வைக்கிறது. அடுத்தது பருவக்காடுகள் இவ்வாறு அழைக்கப்படுகிறது. ரொம்ப டஃப் அண்ட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பருவக்காடுகள் சீக்கிரம் செம்ம ஸ்பீடாக பண்ணுறீங்களே. ஓகே குட், அவ்வளோதான். நம்ம சொல்லியிருக்கோம் பருவக்காடுகள் என்ன காடுகள் சொல்லியிருக்கோம்? இலை உதிர் காடுகள் தான் பருவக்காடுகள் சொல்லுவோம். அது என்ன பண்ணுவோம், ஒரு பருவத்தில் இலையை வச்சிருக்கோம், இன்னொரு பருவத்தில் இலையை உதிர்ந்துடும், திருப்பியும் இலை வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்போம். அடுத்தது பதினான்காவது கேள்வி, இந்திய வனவிலங்கு வாரியம் அமைக்கப்பட்ட ஆண்டு. எத்தனை நபர்கள் சரியா சொல்றீங்க பார்க்கலாமா?
இந்திய வனவிலங்கு வாரியம் அமைக்கப்பட்ட ஆண்டு? குட், ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு தான் வனவிலங்கு வாரியம் அமைக்கப்படுகிறதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தோம். அடுத்தது பதினஞ்சாவது கேள்வி, யுனெஸ்கோவின் உயிர்கோள பெட்டகத்தின் உயிர்கோள பாதுகாப்பு பெட்டகத்தின் ஒரு அங்கமாக இல்லாதது எதுன்னு கேட்கிறேன். இது யுனெஸ்கோட அங்கம் கிடையாதுன்னு சொல்லிட்டு சொல்றேன். எது? ஆக்சுவலாக ரெண்டா செக் ரெண்டு செக்டாக பிரிச்சிருப்போங்க நம்ம. யுனெஸ்கோ அமைப்பால் உருவாக்கப்பட்டது, இயற்கையாக உருவாக்கப்பட்ட உயிர்கோள பெட்டகங்கள்னு சொல்லிட்டு பிரிச்சிருப்போம். அதில் நான் கேட்டது என்னன்னு பார்த்தீங்கன்னா யுனெஸ்கோவில் இல்லாதது எதுன்னு பார்த்தீங்கன்னா கேர்ள் நீலகிரி உயிர்கோள பெட்டகம். ஏன்னா நீலகிரி உயிர்கோள பெட்டகம் தான் முதலில் உருவாக்கப்பட்ட உயிர்கோள பெட்டகம். அது வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே உருவானது. யுனெஸ்கோ அமைப்பால் பதினோரு உயிர்கோள பெட்டகங்கள் உருவாக்கப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ அதனால லெசனை படிச்சிருந்தா இந்த கொஸ்டின் ஈஸியாக போட்டிருக்கலாம். நான் சொல்றது கேட்டிருந்தா இன்னும் சூப்பராக போட்டிருக்கலாம். அவ்வளோதாங்க. பதினாறாவது கேள்வி, இதுவும் நான் சொல்லியிருக்கேன். வடமேற்கு திசையில் இருந்து வீசக்கூடிய தலக்காற்று நார்வஸ்டர் அல்லது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? நார்வஸ்டர்னு அழைக்கப்படும், வேற ஏதோ ஒரு பேர் சொல்லியிருப்பேன். அற்புதம் அற்புதம், குட். இந்த மே மேற்கு வங்கம், அசாம் ஆகிய பகுதிகளில் இது போகும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கோமா. கால் பைசாகி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல குறிப்பிடப்படுது. ஓகேங்களா? என்ன பைசாகி? கால் பைசாகி. ஆப்ஷன் பி தான் ரைட்டு. அடுத்தது, கேரளா மற்றும் கர்நாடக கடற்கரை பகுதிகளில் உள்ள விளையும் மாங்காய்கள் விரைவில் முதிர்வதற்கு எந்த காற்று உதவுகிறது? ஆஹா, ஐயோ, அப்படியே ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாங்க. நேரத்தில் நிறைய பேர் ஆன்சர் பறக்க விட்டுருப்பீங்க போலயே. Good good good. அனைவருக்கும் ஒரு பிக் அப்ளாஸ் கொடுத்துடலாம், தப்பு இல்லை. மாஞ்சாரல், ஓகேங்களா? பாருங்க, இந்த கோடை காலத்துல தான் இந்த மாம்பழம்லாம் கிடைக்கும்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பேன். அதை நீங்க ஞாபகம் வச்சிருந்தா என்ன பண்ணிருக்கலாம், மாஞ்சாரல் மலை மழை மூலமாக தான் இந்த இடத்துல மாங்காக்கெல்லாம் ப கிடைக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். புரியுதுங்களா? அடுத்தது பதினெட்டாவது, தவறான இணையை தேர்ந்தெடு. உயிர்கொலை பெட்டகத்துல இது ஏதோ ஒன்று கிடையாது. அந்த மேப்பை பார்த்துருந்தா போட்டுக்கலாம். டக்குன்னு போடுங்க பார்க்கலாம். டைம்ல தரமாட்டேன், ரியலி டைம் தரமாட்டேங்க. எதிர்பார்த்தா கூட கேட்காதீங்க. சார் நீங்கள் எதுக்கு சார் எனக்கு டைம் தரீங்க? நான் தானே சார் டைமு. நீங்கள் சொன்ன அதை பார்த்த உடனே தெரிஞ்சிச்சு சார். குஜராத்தில் இல்லை சார் அது ஒன்று, அவ்வளோதான் சார். ஆப்ஷன் சி, குஜராத்தில் நாக்ரக் கிடையாது. அது எங்கே இருக்கும்? நாக்ரக்குன்றது மேகாலயாவில் இருக்கும். அடுத்தது, புவி பரப்பிலிருந்து உயர மேலே செல்ல செல்ல ஒவ்வொரு ஆயிரம் மீட்டருக்கும் எத்தனை டிகிரி செல்சியஸ் அளவில் வெப்பநிலை குறைகிறதுன்னு சொல்லிட்டு சொல்றோம். நம்ம பார்த்துருப்போம், ஒரு படம் போட்டு காமிச்சிருப்பேன். புவி பரப்பிலிருந்து மேலே செல்ல செல்ல இங்கே ஒரு டிகிரி குறையும், இங்கே ஒரு டிகிரி குறையும், குறிப்பிட்ட டிகிரியில் மைனஸ் டிகிரி ஆகிடும். இந்த மாதிரி படம் தான் அங்கே போட்டு காமிச்சேன் லெசன் நடத்துகிறப்போ.
Good. Option C six point five degree Celsius தான் வெப்பநிலை குறையும். ஹைட் இன்க்ரீசஸ் டெம்பரேச்சர் டிக்ரீசஸ்ன்னு சொல்லிட்டு படிச்சிருப்போம். அதுதாங்க இது. ஒரு குறிப்பிட்ட மலைப்பகுதியிலாம் பனி காணப்படுறதுக்கும் அந்த இடத்துல மேகங்கள் காணப்படுறதுக்கும் அந்த இடத்துல ஈரப்பதம் காணப்படுறதுக்கும் முக்கிய காரணமே இதுதான். இந்த கான்செப்டை புரிஞ்சுட்டீங்கன்னா என்ன பண்ணலாம், அடிச்சு துவம்சம் பண்ணிடலான்ற. இருபதாவது கேள்வி, வளிமண்டலத்தில் உயர் அடுக்குகளில் குறுகிய பகுதிகளில் வேகமாக நகரும் காற்றுகள் எவ்வாறு அழைக்கிறோம்? இதெல்லாம் வந்து என்னன்னு சொல்ல ஐயா, நீங்க சொல்லாமே இருங்க, நாங்க ஆன்சர் போட்டுறோன்றீங்களா? நிறைய பேரோட மைண்ட் வாய்ஸ் எங்க கேக்குதுங்க இங்க. அவ்வளோதாங்க. இந்த வளிமண்டலத்துல இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், குறுகிய பகுதிகளில் ஓடுற ஒரு காற்றுகள் என்ன காற்றுன்னு நான் சொல்றேன்னா ஜெட் காற்றுகள் சொல்லாமா பாருங்க. என்ன காற்றுகள்? ஜெட் காற்றுகள். அதுதான் இங்க சொல்றாங்க. டக்கு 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 டக்குன்னு போயிட்டே இருக்கும், ரொம்ப ஸ்பீடாக போய் முடிஞ்சிடும். அதுதான் இது குறுகிய காற்றுகள்னு சொல்லுவாங்க. அடுத்தது இருபத்தி ஓராவது கேள்வி, மான்சூன் என்ற சொல் மௌசிம் என்ற டேஷ் மொழியிலிருந்து பெறப்பட்டதுன்னு சொல்லிட்டு சொல்றேன். எந்த மொழி? குட் குட் குட், அவ்வளோதாங்க, சூப்பருங்க. இப்போ அரபு மொழியிலிருந்து பெறப்பட்டது தான் இதுன்னு சொல்றோம். அடுத்தது இருபத்தி ரெண்டாவது, இந்தியாவின் அச்சப்பரவல். கரெக்டாக சொல்வீங்கன்னு நினைக்கிறேன். நான் பாட்டு சும்மா படம் போட்டுட்டு இருக்கேன், அந்த படம் போட முடியுதுக்குள்ள அச்சப்பரவல் சொல்லுங்க. ஜீரோ டிகிரி பூமத்திய ரேகை, கடக ரேகை, மகர ரேகை, இந்தியா எங்கே இருக்கு, இதனுடைய அச்சப்பரவல் கேட்டிருக்கேன், இதனுடைய அச்சப்பரவல் கேட்டிருக்கேன். ஓ, லெசனே நடத்தி திருப்பி பாருங்களேன், நான் எங்கே வர எங்கே கொண்டு வந்துட்டுறீங்க? அச்சப்பரவல் கேட்டு நான் ஆன்சரை சொல்கிற மாதிரி ஆகிடுமே. குட்ங்க, ஆப்ஷன் டி தான் right. Eight degree four minutes and thirty seven degree six minutes தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பரவி காணப்படுகிறது. கன்னியாகுமரியிலேருந்து எங்கே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஜம்மு காஷ்மீர் வரைக்கும் சொல்லிட்டு கொடுத்துருக்கோம். அடுத்தது இருபத்தி ரெண்டாவது கேள்வி, உலகிலே மிக வறண்ட வறண்ட பகுதி எதுன்னு சொல்லிட்டு கேட்டிருக்கீங்க. பாலைவனம்னாலும் பகுதினாலும் ஒன்று. ஆக்சுவலாக வந்து இதை நான் சொல்லியிருப்பேன். ஆமாம், நான் சொன்னது தான். மற்ற எது இருந்தாலும் ஆன்சர் நான் சொல்கிறத மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வறண்ட பாலைவனம்னா இந்த சஹாரா பாலைவனம் தான் சொல்லுவாங்க, சரிங்களா? ரொம்ப வறண்டு காணப்படுகிறது. இது மட்டும் நோட் பண்ணுங்க, வேறு எதுவுமே நோட் பண்ணாதீங்க. அடுத்தது இருபத்தி மூன்றாவது இருபத்தி நான்காவது, வானி வானிலை நிபுணர்கள் இந்திய காலநிலை பருவங்களை அடையாளம் கண்டுள்ளனர். எத்தனை ப பருவநிலைகளை அடையாளம் கண்டுள்ளனர்னு சொல்லிட்டு கேட்குறேன். நம்ம ஒரு படம் போட்டு காமிச்சோம். என்ன படம் ஞாபகம் இல்லைங்களா?
சும்மா படம் போடுறதுக்குள்ள ஆன்சர் பண்ணுங்க பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு படம் போட்டு காமிச்சோம், ஞாபகம் இருக்குங்களா? அவ்வளோதான் ஆன்சர் சொல்லிட்டீங்க. குட். நான்கு பருவங்களை அடையாளம் கண்டுள்ளதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கோடை காலம்னு சொல்கிறோம், இதை குளிர்காலம்னு சொல்லிட்டு சொல்கிறோம், இது ஆண்டம் சொல்கிறாங்க. ஓகேங்களா? யூகனாக்ஸ்ன்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது இருபத்தி ஐந்தாவது, குளிர் பருவத்தில் வலி வளி அழுத்தம் மற்றும் காற்று மண்டலங்கள் எதை நோக்கி நகர்வதன் மூலம் வடகிழக்கு பருவக்காற்று உருவாகிறது? ரொம்ப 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 டஃப்பான கொஷின். அண்டு உங்களை நான் மார்க் எடுக்க வைக்க முடியாத வச்ச ஒரு கொஷின். இதுக்கும் ஆன்சர் பண்ணிட்டீங்கன்னா குட் சொல்கிறேன். பார்க்கலாமா ஆன்சர் பண்ணுறீங்கன்ட்டு? ஸ்பீடா? அவ்வளோதான். Good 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 good. தெற்கு நோக்கி நகர்வதன் மூலம் தான் வடக்கு நோக்கி வடகிழக்கு பருவமழை ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டு சொல்கிறேன். அடுத்தது இருபத்தி ஆறாவது, கொஞ்சம் பொறுமையாக கொஷின் பாருங்கள், ஃபுல்லாக தெரியுதா பாருங்கள். ஓகேங்க. முன் பருவக்காற்று காலம் குறித்து கூற்றுகளில் தவறானது கேட்டிருக்கேங்க. தவறானது கேட்டிருக்கேன். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். டைம் தரேன், டைம் எடுத்துக்கங்க. ஆப்ஷன் இங்கே என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தான் தவறு. மீதி எல்லாமே என்ன அது ஆன்சர் ரைட்டு. படிச்சிருந்தா இந்த ஸ்டேட்மெண்ட் அட்டன் பண்ணிக்கலாம். ஒன்றும் இல்லைங்க, உங்களுக்கு நாற்பது நாற்பது எடுக்க வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் எவ்வளோ போராட முடியுமோ அவ்வளோ போராடி மார்க் குறைப்பேன். அடுத்து இருபத்தி ஏழாவது, தென்மேற்கு பருவக்காற்றுன்னு ஒரு காற்று இருக்குங்க. அந்த பொதுவாக எந்த மாதத்தில் முதல் வாரத்தில் இந்தியாவின் தென்பகுதியில் தொடங்குகிறது? ரொம்ப ரொம்ப ஈஸியான கேள்வி, தயவு செஞ்சு டைம் எடுத்துக்காதீங்க, டைம் ஆகுது, சீக்கிரம். குட். ஜூன் மாதத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்த்துருப்போம். அது இருபத்தெட்டாவது, புலிகள் பாதுகாப்பு திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? கண்டிப்பாக டைம் தர மாட்டேன். என்ன பண்ணிடணும், இன்றைக்கி நோட்டை எடுத்து எல்லா பாதுகாப்பு திட்டமும் இருக்குது பார்த்தீங்களா, புலிகள், யானைகள், அப்புறம் முதலைகள், அப்படி காண்டாமிருகங்கள், அப்புறம் ஆமைகள், இது எல்லா பாதுகாப்பு திட்டத்தையும் நீங்கள் எழுதி வச்சுட்டு படிச்சிட்டிங்கன்னா குட்னு தான் சொல்லுவேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று, ஏன்னா ஒரு ஆண்டு அதுலேருந்து கேட்குறாங்க. அடுத்தது கொஸ்டின் ரொம்ப ரொம்ப ஈஸியான விஷயங்க. தமிழ்நாடு எந்த வகையான அயனமண்டல காடுகளை கொண்டுள்ளதுன்னு சொல்லிட்டு கேட்டிருக்கேன். தமிழ்நாடு கொண்டுள்ள அயனமண்டல காடுகள்.
சிறப்பு. அவ்வளோதான். என்னன்னு பார்த்தீங்கன்னா அயன மண்டல இலையுதிர் காடுகள். அங்கேயே ஆன்சர் இருக்குது சார். அயன மண்டல காடுகள் தான் வச்சிருக்காங்க. அப்போ அயன மண்டல இலையுதிர் காடுகள் தான் இருக்கும். ஆல்பைன் காடுகள் எங்கே இருக்கும்? ஜம்மு காஷ்மீர்ல இருக்கும். மாங்க்ரோவ் காடுகளும் எங்கே இருக்கும்? இந்த டெல்டா பகுதிகளில் இது ரெண்டுமே காணப்படும் சொல்லிட்டு சொன்னால் போதுமானது. அப்போ காடுகள் எங்கே இருக்குன்றத கான்செப்ட் வைஸை தெரிஞ்சுக்கிட்டா அடித்து துவம்சம் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். அடுத்து முப்பதாவது கேள்வி, மகாநதி ரொம்ப இம்பார்ட்டன்ட் கேள்விங்க. மகாநதி, கோதாவரி மற்றும் கிருஷ்ணா நதிகளின் டெல்டா பகுதிகளில் காணப்படும் காடுகள். ஐயா இதுக்கு நீங்கள் ஆல்ரெடி ஆன்சர் சொல்லிட்டீங்க ஐயா. ஆமாம், நீங்கள் சொல்லிட்டீங்க. ஆனால் இதுக்கெல்லாம் டைம் கொடுக்க மாட்டேன். என்ன காடுகள் இந்த பகுதியெல்லாம் காணப்படும்? அவ்வளோதாங்க, மேங்க்ரோவ் காடுகள் தான் காணப்படும், வேற எதுவுமே கிடையாது. அந்த ஓத காடுகள்னு சொல்லக்கூடிய சதுப்பு நில காடுகள் ஆல்ரெடி இது ஒரு ஆப்ஷனில் நான் வச்சிருந்தேன் முன்னாடி. ஓகேவா? முப்பத்தி ஓராவது, தென்மேற்கு பருவக்காற்று இடி மின்னல் மற்றும் சரி தென்மேற்கு பருவக்காற்று இடி மற்றும் மின்னலுடன் கூடிய துவக்கம் தென்னிந்திய பகுதிகளில் காணப்படுகிறது. இதுக்கு என்ன பெயர் வைக்கிறேன்? தென் இந்திய பகுதிகளில் பார்த்துருப்பீங்க, அந்த ஜூன் மாதம்லாம் டக்குன்னு வெயில் காஞ்சிட்டே இருக்கும், டமால் டமால் இடி இடிக்கும். அதுக்கு நான் ஒரு பேர் வைப்பேன். திடீர்னு ஆலங்கட்டி மழை பெய்யும், திடீர்னு என்ன ஆகும், சூரியன் வச்சுட்டு இருக்கும், வெயில் காஞ்சிட்டு இருக்கும், அஞ்சு மணி ஆனால் மழை வந்துடும். அதுதான் நம்ம என்ன சொல்றோம், வெடிப்புன்னு சொல்லுவோம். என்ன வெடிப்பு? பருவமழை வெடிப்பு. அவ்வளோதாங்க. என்ன வெடிப்பு? பருவமழை வெடிப்பு. இதுதான் கான்செப்ட் வைஸ் ஞாபகம் வச்சுக்கிட்டு. அடுத்தது முப்பத்தி இரண்டாவது கேள்வி, தவறான இணையை கேட்டிருக்கேன் உயிர்கோள பெட்டகத்துல. திருப்பி சொல்றேன், தயவு செஞ்சு டைம் எடுத்துக்காதீங்க, டக்குன்னு முடிங்க. இது ஆல்ரெடி நம்ம வச்சது தான். சரியானது ஃபர்ஸ்ட் போடலாமா? சரியா பாருங்க, சரியா பாருங்க, சரியா பாருங்க. தவறானது பார்த்தா இது மட்டும் சொல்லலாமா? ஆப்ஷன் ஏ தான் தவறு. சிம்லிபால் எங்க இருக்கு? அவ்வளோதான். Super super super, really good. ஒடிசால தான் சிம்லிபால் இருக்கிறதுன்னு சொல்லிட்டு போட்டால் போதுமானது. அடுத்தது, வடகிழக்கு பருவக்காற்றின் மொத்த மழைப்பொழிவில் கேரளா, ஆந்திரா, தமிழ்நாடு மற்றும் தென் கர்நாடகாவின் பகுதிகள் உட்பட எத்தனை சதவீத மழையை பெறுகிறது? குட், அவ்வளோதாங்க, சூப்பருங்க. முப்பத்தி ஐந்து சதவீத மழையை பெறுகிறதுன்னு சொல்லிட்டு போட்டால் போதும். அடுத்தது முப்பத்தி நான்காவது கேள்வி, பொறுமையாக படிச்சு ஆன்சர் பண்ணுங்க. ஆண்டு மழைப்பொழிவு இருநூறு சென்டிமீட்டருக்கு மேலும், வெப்பநிலையானது இருபது டிகிரி இருபத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ்க்கு அதிகமாகவும், சராசரி ஆண்டு ஈரப்பதம் எழுபது சதவீதத்துக்கும் மேலும் உள்ள பகுதிகளில் எவ்வகையான காடுகள் காணப்படுகிறதுன்னு சொல்லிட்டு கேட்டிருக்கேன். கொஷின் ரொம்ப பெருசோ, ஆனால் ஆன்சர் பாருங்களேன். ஏ பி சி டி இப்படி தாங்க டிஎன்பிஎஸ்சி வைக்கிறான் கேள்வியை பெருசாக வச்சுட்டு.
மழைப்பொழிவை வச்சே நீங்க என்ன பண்ணிடலாம், ஆன்சரை ஃபிக்ஸ் பண்ணிட்டு இருக்கலாம் நேரத்தில். டிராபிக்கல் எவர்கிரீன் ஃபாரஸ்ட் ஞாபகம் இருக்குங்களா? நம்ம சொல்லி கொடுத்தோம், அவ்வளோதாங்க ஆன்சர். அயனமண்டல பசுமை மாறா காடுகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி கொடுத்தோம் பார்த்தீங்களா, அவ்வளோதாங்க. அடுத்தது முப்பத்தி ஐந்தாவது கேள்வி, மலைப்பகுதிகளில் ஆல்பைன் காடுகள் பரந்த அளவில் உள்ளன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கோம். எந்த மலைப்பகுதி ஆல்பைன் காடுகள்? ஆஹா, இது ஒரு ரெண்டு முறை சொல்லி கொடுத்துட்டேன் உங்களுக்கு வேற க்ளூ வேர்டு. ஆனா இங்க மேற்கு இமயாலயாவா கிழக்கு இமயாலயா? ஒரு ரெண்டு க்ளூவும் கொடுத்துட்டேங்க, இதுக்கப்புறம்லாம் தயவு செஞ்சு கேட்காதீங்க. கிழக்கு இமயமலை பகுதிகளில் தான் இந்த ஆல்பைன் காடுகள் அதிகமாக காணப்படும் சொல்றாங்க. அந்த மீன் நார்த் ஈஸ்ட் பகுதிகள்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த பகுதி தான். குளிர்காலத்தில் வட இந்தியாவில் ஒரு உயர் அழுத்தம் உருவாகி காற்று எந்த திசையிலிருந்து சிந்து கங்கை பள்ளத்தாக்கு வழியாக வீசுகிறது? அப்படியே இருக்கும் புக்கில் இந்த கொஷின். ஏன் இந்த கொஷின் எடுத்தேன்னா டிஎன்பிஎஸ்சியில் இந்த கொஷின் வச்சிருக்காங்க, ஸோ அதனால தான் இதை எடுத்தேன். God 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 God. அப்போ என்னன்னா வடமேற்கு நோக்கி தான் வீசுகிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அடுத்தது முப்பத்தி ஏழாவது, இந்திய அரசு வனவிலங்கு பாதுகாப்பு சட்டத்தை இயற்றிய ஆண்டு. ஒரு குழந்தைக்கு இந்த ஆண்டு தெரியாதுன்னு சொன்னா நம்பலாம், ஆனா டிஎன்பிஎஸ்சி பசங்களுக்கு இந்த ஆண்டு தெரியாதுன்னு சொன்னா நான் நம்ப மாட்டேன். ஏன்னா டிஎன்பிஎஸ்சி வந்துட்டா இந்த ஆண்டு தெரியாம இருந்தீங்கன்னா நீங்க இன்னும் ஃபீல்டில் இல்லை, கத்துக்கணும்னு அர்த்தம். ஸ்பீடா இந்த வனவிலங்கு இது பல முறை பல நூற்றாண்டுகளாக கேட்கப்பட்ட கேள்வி. குட். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு தான் வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் போடப்பட்டது. அடுத்தது முப்பத்தி எட்டாவது கேள்வி, தவறான இணை அஸ் யூஷுவல் உயிர்கோள பெட்டகம் தான். ஏன்னா உயிர்கோள காப்பகங்கள் நீங்கள் உங்களுக்கு பதினெட்டும் தெரிஞ்சிச்சுன்னா ஒரு மார்க் கையில். ஆப்ஷன் டி உத்தரப்பிரதேசத்துல கிடையவே கிடையாது. ஞாபகம் இருக்குங்களா? நான் சொல்லி கொடுத்தேன், திபாங்க திபாங்க எங்க இருக்குன்னு சொல்லிட்டு அருணாச்சல பிரதேசத்துல பார்த்துருப்பீங்க, புரியுதுங்களா? அடுத்து இந்தியாவில் காலநிலை டேஷ் ஆக பெயரிடப்பட்டுள்ளது. ஏதோ ஒரு காலநிலையை, இது ரொம்ப ஈஸிங்க, மான்சூன்ங்க பேர் வச்சிருக்கேன். கொஷின் புரிஞ்சுட்டீங்கன்னா ஈஸி. இங்கிலீஷில் வேற க்ளூ கொடுத்துட்டேனே. வெப்பமண்டல பருவக்காற்று காலநிலை அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கேன், அவ்வளோதாங்க ஆப்ஷன். அது ஸ்பின் அயனமண்டல பருவக்காற்று காலநிலைன்னு சொல்லிட்டு சொல்கிறோம். இது ஆப்ஷன் சி தான் ரைட். அடுத்தது நாற்பதாவது கேள்வி, குட்டி ஸ்டோரி கேட்கறதுக்கு ரெடி ஆயிட்டீங்களா? அதர் ஸ்டாம் அப்படின்னு சொன்னா சொல்லிடலாம். இந்தியாவில் உள்ள பதினெட்டு உயிர்கோள காப்பகங்களில் எத்தனை காப்பகங்கள் யுனெஸ்கோ மற்றும் மனிதன் உயிர்கோள காப்பக திட்டத்தின் கீழ் செயல்படுத்தப்பட்டு வருகிறது?
அவ்வளோதாங்க. Good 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 good. Option பதினோரு உயிர்கொள் காப்பகங்கள் அவங்ககிட்ட இயற்கையாக எத்தனை? எட்டு உயிர்கொள் காப்பகங்களும் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கோம். சரிங்க, இன்னைக்கு கவனிச்சிக்கிறீங்களா? சார் எனக்கு வந்து நான் படிச்சுட்டே இருக்கேன், எனக்கு லக்கே இல்லை, பல பல மாசமாக படிக்கிறேன், பட் என்னால் இந்த சப்ஜெக்டை முடிக்க முடியல, அதிர்ஷ்டம் இல்லை, லக் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு என்றைக்குமே ஃபீல் பண்ணாதீங்க. இந்த லக் ஃபேக்டர்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல படிக்கிறப்போ சொன்னது, லக்குன்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம படித்து முயற்சி பண்ணிகிட்டே இருக்கிறப்போ ஆட்டோமேட்டிக்காக அது நம்ம இடத்துல பண்ணுவோம், நம்ம இடத்துல வந்து ஜாயின் பண்ணிடும். ஸோ அதனால அந்த முயற்சியை நம்ம என்னைக்கு கைவிடுறோமோ லக் ஃபேக்டரும் அப்போ நம்மளை விட்டு போயிடும். ஓகே, இவன் அந்த அந்த முயற்சியை உடையார் சொல்லுவாங்க தெரியுங்களா, இகழ்ச்சி அடையார்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ அந்த முயற்சி தாங்க உங்களுக்கு அதிர்ஷ்டம்னு நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டத்தை நம்பாதீங்க, முயற்சியை மட்டும் நம்புங்க. வாழ்க்கையில கண்டிப்பாக தோக்க மாட்டீங்க. வாழ்க்கையில மட்டும் கிடையாது, எந்த ஒரு ஃபீல்டுலையும் உங்களுக்கு தோல்வின்றதே இருக்காதுன்றது சொல்கிறோம். சரிங்களா? ஓகேங்க, அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி.